Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான evening snacks செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு சாயந்தர நேரம் சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுல இன்றைக்கி ரொம்ப முக்கியமானது இது நம்ம கோதுமை மாவு வச்சு பண்ண போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கோதுமை மாவு வச்சு evening snacks ஏதாவது செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த கோதுமை மாவு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் கோதுமை மாவு மட்டும் இல்லை, இது கூட சேர்க்குற எல்லா பொருட்களுமே ரொம்ப ஹெல்த்தியானது. ஃபைனலாக இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. மறக்காமல் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இதோட டேஸ்ட் பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறதை ஈஸியாக பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்திருக்கோம். இதை நம்ம கொஞ்சம் நல்லா அலசிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். நம்ம ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்தாச்சு. அலசி எடுத்த பருப்பை ஒரு சின்ன குக்கரில் மாற்றிடலாம். எல்லாத்தையுமே சின்ன குக்கரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு தண்ணி வந்து 2 கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்து இதை நம்ம ஒரு கொலையாக நல்லா மென்மையாக வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் 2.5 கப்பு எடுக்க போகிறோம். இப்போ மொத்தம் கோதுமை மாவு வந்து இதான் எடுத்திருக்கோம். 2.5 கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் 2.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த கோதுமை மாவு வெயிட்டுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 350 கிராம் வரும். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு 2 டீஸ்பூனு எள்ளு. நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன், நீங்கள் வந்து கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். அந்த வத்தல் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து அந்த மாவோட நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதை மாவு வந்து எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சிக்க போகிறோம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூனு நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம பொரிக்கிறது வச்சுருக்கோம்ல, அதே ஆயில் தான் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல நெய் இல்லைன்னா பட்டரு எது சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மாவுல எல்லாம் படுற மாதிரி ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அந்த மாவு வந்து நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் கலந்துருச்சு. இந்த மாதிரி கலந்துடணும். இப்போ அதுக்கு பிறகு நல்லா பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா அருமையாக அப்படியே நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி குழஞ்சி வந்திருக்கணும். இந்த மாதிரி குழஞ்சி நல்லா வெந்திருக்கணும். அப்படின்னா நமக்கு பிசைறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து வேக வச்சிருக்கக்கூடிய அந்த பாசி பருப்பை வந்து இந்த மாவுல கலந்து வச்சிருக்கோம்ல, அந்த மாவுல அதில் போட்டுக்கணும். நான் அப்போ வந்து இதை வேக வைக்கும்போது எவ்வளவு இடம்னு நான் சொல்லலை. அது வந்து 250 கிராமு பாசி பருப்பு, மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு. அது அப்போ சொல்ல விட்டுட்டேன். இப்போ வந்து அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் நல்லா கை போட்டு பிசைகிற அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கை போட்டு பிசைகிற அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும்.
ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். இப்போ நம்ம அந்த பருப்பு அந்த நல்லா ஈரமாக இருக்குது, அதிலே போட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். அப்புறம் தேவைப்படும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பையும் அந்த கோதுமை மாவையும் நல்லா அந்த மாதிரி எல்லாத்துலேயும் கோதுமை மாவை அந்த பருப்பு நம்ம வேக வச்சதை அது எல்லாத்துலேயும் கலந்துடணும். மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம பிசையணும். அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக. நான் இப்போ ஒரு லேசாக 3 புளிக்கை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு நம்ம எப்படி சப்பாத்திக்கு பிசைவோம் அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், இதை கொஞ்சம் அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ அந்த பக்குவம் தான் நம்ம மாவை பிசைஞ்சு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அப்படியே மூடி ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா மாவு பிணைஞ்சு ஊறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்குவோம் மாவை. நல்லா இந்த அளவுக்கு எடுத்துட்டு இப்போ நம்ம தேய்க்க போகிறோம். தேய்க்கிறதுக்கு நம்ம தேவைக்கு எந்த அளவுக்கு பலகை இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அந்த உருண்டைகளை தேவையான போதை எடுத்துக்கிட்டு மாவை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம நல்லா ஒரு மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு மாவை எடுத்து இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சிக்கிறணும். இந்த மாதிரி ரொம்பையும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பையும் ஒல்லியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம சொன்ன அளவில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்கேல் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கிட்டு அந்த சரியில்லாத அந்த கார்னர் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். சைஸ் வந்து நம்ம இந்த ஸ்கேல் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் அளவுக்கு நம்ம அளந்துக்கிட்டு கூட இந்த மாதிரி கத்திட்ட அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம அந்த அளவுகளில் போட்டு நல்லா நேர்கோடு போட்டு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம இதை தனித்தனியாக கூட தனித்தனி பீஸாக கூட எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம நீல வாக்கில் எடுத்து வச்சிருக்கதை அப்படியே ஒரு டைமண்ட் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி இந்த மாதிரி நல்லா துண்டு துண்டாக டைமண்ட் ஷேப்புக்கு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். முதையவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்பையும் ஆவியாகிற அளவு இருக்கக்கூடாது, சூடாக இருக்கணும் நல்லா. ரொம்பையும் சூடு கம்மியாக இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பீஸ் கூட இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். இப்படி போட்ட உடனே நமக்கு அந்த பீஸ் வந்து அப்படியே எந்திரிச்சு மேலே வரும். இப்போ நமக்கு சூடு வந்து சரியான அளவில் இருக்குது. இந்த அளவுலேயே நம்ம எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மொத்தமாகவும் போட்டுக்கலாம். அப்படி ஒன்று ஒன்றா கூட பீஸ் பீஸாக எடுத்து உள்ளே போட்டு அப்படியே பொறுமையாக எண்ணெய்க்கு தக்கன துண்டுகளை உள்ளே போட்டு இப்போ நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த சூடுக்கு தக்கன ஈக்குவல் பண்ணி போட்டுக்கணும். நம்ம எண்ணெய் நிறையா இருக்குது அப்படின்றதுக்காக மொத்தமாக கொட்டிட்டோம் அப்படின்னா அந்த இருக்கிற சூடை வந்து இந்த பச்சை மாவு அப்படியே வாங்கிரும். அப்புறம் நமக்கு வேகிறதுக்கு லேட்டாகவும் ரெண்டாவது கிறிஸ்பியாகவும் வராது. இப்போ நம்ம போட்ட உடனே எல்லாமே அந்த மேலே வந்துருச்சு. அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி.
நல்லா அப்படியே இப்போ நான் வந்து அடுப்பை வந்து மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம பொறுமையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி சல்லடை கரண்டிட்ட நம்ம அப்படியே புரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா எந்தெந்த அளவுக்கு நல்லா நுர அடங்கினோடனே இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆயிரும். ப்ரௌன் ஆனோடனே எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். தட்டில் போட்டு எண்ணெய் வடியட்டும். நல்லா ஆறுன அப்புறம் தான் நமக்கு நல்லா ஒரு முறுமுறுப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி மீதம் இருக்கிற இதில் போட்டு நல்லா ஒரு பக்குவமாக நம்ம சொன்ன முறைகளில் நீங்கள் பக்குவமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு கோதுமை மாவு பாசிப்பருப்பு வச்சு நல்ல ஒரு அருமையான ஸ்நாக்ஸு, சத்தான ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நல்லா இது வந்து சாஃப்டாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மொறுமொறுன்னு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக தட்டி கொஞ்சம் முருகலை வேக விடணும். இந்த மாதிரி முருகலை வேக விட்டா தான் நமக்கு கொஞ்சம் மொறுமொறுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா அருமையாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்த்தோம்னா அந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வேக வச்சு, அந்த குழைய வேக வச்சு நல்லா அது ஒரு நைஸாக இருக்கும். அந்த பாசிப்பருப்பு நைஸாக அதோட சேர்த்து இந்த காரம், உப்பு, இந்த கோதுமை மாவெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு நல்லா போட்டு அருமையாக இருக்குது. டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லா பெட்டரான ஸ்நாக்ஸு. இது மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நான் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.